அடுத்ததாக சிறப்புரையாற்றிட வருமாறு புலம்பெயர் தமிழர் நல வாரிய உறுப்பினர் திரு. எஸ்.எஸ். மீரான் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். திடீர்னு பேச சொல்லிட்டாங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒன்றும் வரல. என்னுடைய பேச்சு வழக்கு வந்து நம்ம ஊரில் பேசுகிற மாதிரி பேசலான்னு தான் நினைக்கிறேன். அன்னைக்கு நெல்லை மாவட்டம் நம்ம சகோதரி சுதா சேஷின்னு சொன்னாங்க. அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர். நான் படித்ததெல்லாம் வீரவநல்லூர் தான். அந்த வகையில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அவங்களெல்லாம் பார்க்கும்போது. மிகப்பெரிய ஆளுமைகள் அண்ணாச்சி பிஜிபி அவங்க ஃபேமிலியில் இருந்திருக்காங்க, டாக்டர் மேஜர் இருக்காங்க. இந்த அரங்கில் வந்து என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கிற இடங்கள்ல நான் ஒரு ரொம்ப ஒரு சிறிய துளின்னு தான் நினைக்கிறேன். நான் உலகத்தில் ஐந்தாவது மிகப்பெரிய குடிநீர், கடல் நீரை குடிநீராக்கிற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களே சுயமாக ஆரம்பித்து இந்த அளவுக்கு பெரிய ஆளாக 28,000 பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அவங்களெல்லாம் முன்னாடி நம்ம ஒன்று என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாரையும் பார்க்கும்போது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் எனக்கு பேச்சு வரலன்னு தான் நான் ரொம்ப சுருக்கமான உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஐயா திரு. எஸ்.எஸ். மீரான் அவர்களுக்கு பரிசளித்து கௌரவிக்க வருமாறு திரு. நீயா நானா ஆண்டனி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.